எடப்பாடி பழனிசாமி 2026 சட்டமன்ற தேர்தலில் நீங்கள் போட்டியிடுகின்ற சொந்த தொகுதியில் தோற்கடிக்கப்படணும். உங்க அப்பாவே வந்தாலும் முடியாது. திரு.முத்தரசன் அவர்களே, 2021 சட்டமன்ற பொதுத் தேர்தல் திமுக தலைமையில் தான் நீங்க கூட்டணி அங்க வச்சீங்க. அப்பவே சேலம் மாவட்டத்தில் 11 தொகுதியில் 10 தொகுதி நாங்க வெற்றி காட்டினோம். எடப்பாடி சட்டமன்றத்தில் 94,000 வாக்குகளை நான் அதிகம் பெற்று வெற்றி பெற்றேன். இன்றைய தினம் நடந்த நாடாளுமன்ற தேர்தல் 2024 நாடாளுமன்ற தேர்தல் எந்த கூட்டணியும் இல்லாம அண்ணா திமுக தனித்து நின்றது. இப்பொழுது கூட எடப்பாடி சட்டமன்ற தொகுதியில் 45,000 வாக்குகள் நான் கூடுதலாக பெற்றிருக்கின்றேன். நாங்கள் மக்களுக்காக உழைத்திருக்கின்றோம். எங்கள் உழைப்பு முழுவதும் மக்களுக்கு கொடுத்திருக்கின்றோம். மக்கள் எங்களுக்கு விசுவாசமாக இருந்து வாக்களிப்பார். உங்களை போல் காலத்திற்கு ஏற்றவாறு நிறம் மாறுகின்ற கட்சி அண்ணா திமுக கட்சி அல்ல. இன்றைக்கு பச்சோந்தி போல் அடிக்கடி நிறமாறி பேசுகின்ற கட்சி அண்ணா திமுக கட்சி அல்ல. எங்களுக்கு என்று கொள்கை இருக்கின்றது. அந்த கொள்கையின் அடிப்படையில் தான் நாங்கள் செயல்படுவோம். ஒரு கூட்டணி என்பது தேர்தல் நேரத்திலே அமைக்கப்படுவது, கொள்கை என்பது நிரந்தரமானது. ஆக கொள்கையின் அடிப்படையில் தான் அண்ணா திமுக செயல்பட்டுக் கொண்டிருக்கின்றது. உங்களை போல் கொள்கை என்று சொல்லிக் கொண்டிருக்கிறீர்கள். திமுகவும் கம்யூனிஸ்ட் கட்சியும் ஒரே கொள்கையா? ஒரே கொள்கையா?